அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நாம் ஒருத்தரோட ஜாதகத்துல லக்னம் சிம்மமாகி, சரிங்களா, சிம்ம லக்னமாகி அந்த சிம்ம லக்னத்துல குரு பகவான் அமர்ந்திருந்தார் அந்த ஜாதகர் எப்படிப்பட்ட செயலுள்ளவர், எந்த மாதிரியான பலன்கள் அந்த ஜாதகர் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாங்களா? லக்னத்துல வந்துங்க ஒரு கிரகம் வந்து லக்னத்துக்கு சுபகிரகமாகி இயற்கை சுபகிரகமாகி லக்னத்தில் அமர்வது அது முதல் தரமான யோக ஜாதகம் என்பது ஜோதிடத்தினுடைய விதி அமைப்பு, சரிங்களா? இப்போ லக்ன சுபர் அப்படின்னா 1, 5, 9ஆம் அதிபதி லக்ன சுபர்கள். லக்னாதிபதி லக்னத்திலிருந்து என்னன்னா 5ஆம் அதிபதி, லக்னத்திலிருந்து என்னன்னா 9ஆம் அதிபதி, இந்த 3 பேரும் லக்ன சுபர்கள். அது எந்த ஜாதகமா இருந்தாலும் எந்த லக்னமா இருந்தாலும் 12 லக்னங்களில் எந்த லக்னமாக இருந்தாலும் லக்னத்திற்கு லக்னாதிபதியும் 5ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் லக்ன சுபர்கள். இப்போ சிம்ம லக்னத்துல குரு உட்கார்றப்போ சிம்மத்துக்கு அவரு சுபராயிடுறார், 5ஆம் அதிபதி ஆகிறாருங்களா? அப்புறம் லக்னத்துக்கு சுபராயிடுறாரு. இயற்கையாகவும் சுபர், இயற்கை சுபர்களிலேயே முதல் தரமான சுபராய் லக்னத்தில் உட்காரும் போது அந்த ஜாதகத்தினுடைய தரத்தை நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். முதல் தரமான யோக ஜாதக லக்ன சுபர் பிளஸ் இயற்கை சுபர். இவரு இயற்கை சுபர்கள்லயே முதல் தரமான சுபர் போய் சிம்மத்தில் உட்கார்றார். அது அவர் யாருடைய வீடுங்க? அவருக்கு குரு பகவானுக்கு மிக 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 நெருக்கமான நட்புத்தன்மை உள்ள கிரகம் சூரிய பகவான், இல்லைங்களா? குரு பகவானுக்கும் சூரிய பகவானுக்கும் இருவரும் மிக நெருங்கிய நட்புத்தன்மை என்கிற நட்புத்தன்மை அமைப்பு என்பது ஜோதிடத்தினுடைய அமைப்பு, சரிங்களா? அப்படி சூரியனுக்கு மிக நெருங்கிய நட்புத்தன்மையான கிரகம், முதல் தரமான சுபகிரகம், லக்னத்துக்கு சுபகிரகம், லக்னத்தினுடைய யோகாதிபதி போய் லக்னத்தில் உட்காரும் போது எப்பேற்பட்ட ஒரு மிகச்சிறந்த யோக அமைப்பு அது. யாரோட அது? சூரியன் யாருங்க? ஆளுமையினுடைய அதிகாரத்தினுடைய தலைவன் இல்லைங்களா? அரசியல் அதிகாரமா, அரசாங்க அதிகாரமா? அரசாங்கத்துல பணியில் சேர்ந்து அதுல அதிகாரம் இருக்கணும், பதவி வேணும்னாலும் சூரியனுடைய தயவு வேணும். சூரியன் தான் கருணை காட்டணும், சரிங்களா? அரசியல்ல ஒரு பெரிய லெவலுக்கு வரணும், பதவிக்கு வரணும், புகழ் அடையினாலும் சூரியனுடைய ஆசீர்வாதம் வேணும், இல்லைங்களா? சூரியனுடைய ஆசி இருந்தா தான் இதெல்லாம் நடக்கும். அந்த வீட்டுல போய் குரு உட்கார்றார், அந்த வீட்டுல போய் உட்கார்றார், அவர் 5ஆம் அதிபதி ஆகிறார். 5க்குள்ளதான் அரசியலும் இருக்குது. எப்பேற்பட்ட ஒரு யோக அமைப்பு பாருங்க. அரசாங்க அரசியல் 5க்குள்ளதான் மொத்த கலை, கலை அங்கதான் இருக்குது, ஆன்மீகம் அங்கதான் இருக்குது, விளையாட்டுத்துறை அங்கதான் இருக்குது. இந்த மந்திரம் ஜெபிக்கு மந்திரம் சொல்றாங்க இல்லைங்களா, அந்த மந்திரம் சொல்றது இது எல்லாமே புத்தர பூர்வீஸ்தானா எல்லாம் அதுக்குள்ள அரசியல் இருக்கு. இந்த சிம்மத்துல வந்து குரு உட்கார்ந்துட்டு இருக்கும்போது அவர் 5ஐயும் பார்க்கிறார்.
இல்லைங்களா? அந்த ஜாதகர் அரசாங்க துறையில படிச்சு நல்ல பதவிக்கும் வரக்கூடிய யோகம் இருக்கு. அரசியல்லையும் ஒரு நல்ல சிறந்த ஒரு உயர்வான அமைப்புக்கு பதவி கொடுக்கக்கூடிய யோகம் அந்த ஜாதகருக்கு. சூரியன் நல்லா இருக்கு. சூரியன் நல்லா இருந்தாருன்னு வைங்க, மிக சிறந்த யோகம். அரசாங்க துறையில அரசாங்க வேலையில வர முடியும், நல்ல பதவிக்கு வர முடியும், உயர்ந்த அமைப்பு. உயர்ந்ததுனாலே குருதான், சரிங்களா? அதாவது உயர்ந்த தன்மைகளை குறிக்கிறது குரு, உயர்ந்த அமைப்புகளை குறிக்கிறது சூரியன். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா உயரங்களையும் குறிக்கிறது சூரியன். மலையா சூரியன் தான். உயரமான இருக்கிற எல்லாத்தையும் குறிக்கிறது சூரியன். உயரமான தன்மைகளை குறிக்கிறது குரு. அங்க போய் உட்கார்றாரு. அதுலயும் பாருங்க, அப்படியே எனக்கு இந்த சிம்ம லக்னத்துக்கு பத்தி சொல்லும் போது எனக்கு ஒரு சந்தோஷமா இருக்கு. ஏன்னா 3 இடத்த பார்ப்பாருங்க உட்கார்ந்து குரு. 5 பார்ப்பார், 7 பார்ப்பார், 9 பார்ப்பார். ஒரு மனிதனுக்கு எந்த மனிதனாக இருந்தாலும், ஆணோ பெண்ணோ யாரா இருந்தாலும் அவருக்கு மிக முக்கியமான ஸ்தானங்கள் இந்த 3 மிக முக்கியமான ஸ்தானம். 5, 7, 9. 1 சரிங்களா? 1 ஜாதகர் குறிக்கிறது இல்லைங்களா? 5 புத்திரஸ்தானம், உயிர்காரகத்துல புத்திரஸ்தானம். குருவே அதுக்கு அதிபதியாகி அங்க பாக்குறார். புத்திரபாகியம் சிறப்பாயிருதுங்களா? புத்திரபாகியம் மட்டும் சிறப்பு இல்லைங்க, சிறப்பான புத்திரர்கள், அந்த குழந்தைகளால யோகம் அந்த ஜாதகருக்கு. சிம்ம லக்னத்துல குரு இருக்கிற ஜாதகருக்கு பிறக்கிற குழந்தைகளுக்கு சிறப்பு, அந்த தந்தைக்கும் சிறப்பு. தந்தைக்கு யோகம், தாய் தந்தை யார், ஆண் ஜாதகமா இருந்தா தந்தை, பெண் ஜாதகமா இருந்தா தாய். அந்த 2 பேர்த்துக்கு யாருடைய ஜாதகத்துல சிம்ம லக்னமாயி குரு அங்க உட்கார்ந்து இருக்கிறாரோ, தாயா இருந்தாலும் தாய்க்கும் யோகம், தந்தையா இருந்தால் தந்தைக்கும் யோகம், குழந்தைகளுக்கும் யோகம். அப்படி குழந்தைகளால யோகம் கிடைக்கும். அப்பேற்பட்ட அமைப்பு. இந்த நீங்க சிம்ம லக்னத்துக்கு மட்டும்தான் 5ஆம் அதிபதி 5ஆம் இடத்தை பார்ப்பார். அதே மாதிரி விருச்சிக லக்னத்துக்கு விருச்சிகத்துக்கு சிம்மத்துக்கு 5ஆம் அதிபதியே 5ஆம் இடத்தை பார்ப்பார். சரிங்களா? அப்படி ஒரு சிறப்பான அமைப்பு இது. உயிர்காரத்துவத்துல புத்திரஸ்தான சிறப்பு, புத்திர பாக்கியம் உண்டு, சிறந்த புத்திரர்கள். சரிங்களா? புத்திரர்களால யோகம், குழந்தைகளால யோகம். அடுத்து 7ஆம் பார்த்துக்குவாங்க. அங்க என்ன உயிர்காரத்துவம். இந்த உலகத்துல மனித பிறவி எடுத்தால், ஆணா இருந்தால் பெண்ணா இருந்தால், அவர்களுடைய அந்த ஜென்மத்துக்கு, மனித ஜென்மத்துக்கான அங்கீகாரம் என்னங்க? ஒரு மனித பிறப்பு எடுத்துடுறோம், மனித பிறப்புக்குங்கிற ஒரு அங்கீகாரம் என்ன அங்கீகாரம்? வேற எதுவுமே அங்கே பணமோ பட்டமோ பதவியோ இதுவெல்லாம் அங்கீகாரம் இல்லைங்க. இதெல்லாம் அங்கீகாரம் இல்லை. கல்யாணம் குழந்தையும் தான் அங்கீகாரம். ஒரு மனித ஜென்மம் எடுத்ததுக்கு உண்டான அடையாளம். இந்த மண்ணில் வாழ்ந்துட்டு நம்ம நாளைக்கு போகும்போது இந்த பூமியில நம்ம வாழ்ந்ததுக்கான அடையாளம், அங்கீகாரம் நம்முடைய வாழ்க்கை துணை, நம்ம பெக்கிற குழந்தை, கல்யாணம் இல்லைங்களா? அந்த இடத்த குரு பார்க்கிறார். 7ஆம் இடத்தை பார்க்கிறார். 5 பார்த்தார புத்திரபாக்கி சிறப்பா, 7 சிறப்பானதான் 5 ஓகே ஆகு இல்லைங்களா? அப்போ 7ஐயும் பார்க்கிற நேர் பார்வையா சிம்மத்திலிருந்து 7ஆம் இடத்தை பார்த்துடுறாரு. அப்ப திருமண வாழ்க்கை, திருமணம் சிறப்பு, திருமண வாழ்க்கை சிறப்பு, வாழ்க்கை துணையும் சிறப்பு, வாழ்க்கை துணையும் சிறப்பு, திருமண வாழ்க்கை சிறப்பு, திருமணம் சிறப்பு.
இல்லைங்களா? ஒரு மனிதன் ஒரு ஆண் ஜாதகமா இருந்தால் பெண் ஜாதகமா இருந்தாலும் இந்த பூமிக்கு வந்ததுக்கான அங்கீகார திருமணம் பண்ணிடுறாங்க. அந்த அங்கீகாரம் பூமிக்கு வந்துட்டு போனதுக்கான அங்கீகாரம் வந்துட்டு போனதுக்கான அடையாளம் புத்திரஸ்தானம். ரெண்டு ஓகேங்களா? திருமணம் ஓகே, உயிர்காரத்தில் திருமணம் ஓகே, உயிர்காரத்தில் புத்திரஸ்தானம் ஓகே. அப்படி வாங்க 9க்கு. 9 உயிர்காரத்தில் யாரை குறிக்குங்க? அப்பாவை குறிக்கும் இல்லைங்களா? அப்பாவுக்கும் சிறப்பு, அப்பாவால ஜாதகருக்கும் சிறப்பு. தந்தைக்கும் யோகம் கிடைக்குதுங்களா? தந்தை ஸ்தானத்தை குரு பார்க்கிறாரு, எப்பேற்பட்ட யோகம் பாருங்க, பார்க்கிறாரா? தந்தை ஸ்தானம் சிறப்படைச்சிருதா இல்லைங்களா? தந்தையாலையும் சிறப்பு கிடைச்சிருதா? இது பூர்வீகத்தையும் குறிக்கிறதா? 5 பூர்வீக சொத்து, அப்பாவுக்கு சொத்து இருந்தா அப்பா சொத்து கிடைச்சதா? பூர்வீக சொத்து கிடைச்சது இல்ல. பூர்வீக சொத்து அப்பா பேர் இருந்தாலும் சரி அம்மா பேர்ல பூர்வீகத்தில் யார் பேர்ல சொத்து இருந்தால் பூர்வீக சொத்து கிடைக்கும். ஏன்னா பூர்வீக ஸ்தானமான 5ஆம் இடத்தை பார்த்துறாரு, பாக்கியஸ்தானம் 9ஆம் இடத்தையும் பார்த்துறாரு, தந்தை ஸ்தானம். இப்ப உயிர்காரத்துவத்துல 5 புத்திர பாக்கி ஓகே, சிறந்த புத்திரர்கள், புத்திரர்களாலே யோகம். அதே மாதிரி உயிர்காரத்துல 7ஆம் இடம் களத்திர ஸ்தானம், தாம்பத்திய ஸ்தானம், திருமண ஸ்தானம், அது ஓகே. உயிர்காரத்துல அது ஓகே. உயிர்காரத்துல 9ஆம் இடம் தந்தை ஸ்தானம், அது ஓகே, ரைட்டுங்களா? பொருள்காரத்துக்கு வாங்க, 5ல எல்லா துறையிலும் சிறப்படை. 5ஆம் பாகத்தை பார்த்தாரு, அவங்க எந்த துறையில் ஈடுபட்டாலும் சிறப்படையும். அது கலைத்துறையா, அரசியல் துறையா, விளையாட்டுத்துறையா, ஆன்மீகத்துறையா, அல்லது மந்திரம் சொல்றாங்க இல்லைங்களா, பூசாரிகள், கோவில் பூசாரிகள், அர்ச்சனை பண்றவங்க, மந்திரம் சொல்றாங்க இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் சிறப்பு. லக்னத்திலேயே குரு இருந்து 5ஆம் இடத்தை பார்க்கும்போது 9ஆம் இடத்தையும் பார்த்து அந்த மாதிரி கோயில்ல பூஜை செய்யக்கூடிய அந்த அற்புதமான அந்த மந்திரம் சொல்லக்கூடியவர்கள், யாகம் செய்யக்கூடியவர்கள், இவர்களுக்கெல்லாம் வெகு வெகு சிறப்பு, மிகச் சிறப்பான அவர் மந்திர உச்சாடம், மந்திர உச்சரிக்கிறது, மந்திர உச்சாடனம் பண்றது சொல்றதெல்லாம் சிறப்பா சொல்லுவாங்க. அவங்க சிறப்பா வரும், அதுல சிறந்து விளங்குவாங்க. இப்படி 5க்குள் இருக்கிற அரசியலில் ஈடுபட்டாலும், கலையில் ஈடுபட்டாலும், ஆன்மீகத்துக்கே உண்டானவர்களா குரு, ஆன்மீகத்துக்கு உண்டான எதுல ஈடுபட்டாலும் சிறப்பு இருக்கும். அது சிம்ம வீட்டில் இருக்கும்போது அரசியல் துறையில் மிகச்சிறப்பு கிடைக்கும். நீதிபதி குறிக்கிறதே குரு பகவான் இல்லைங்களா? மதிப்புக்குரிய தொழில்கள், குருனாலே மொத்த வியாபாரம், மதிப்புக்குரிய தொழில்கள், தங்க வியாபாரம் மதிப்புக்குரிய தொழிலான நீதிபதி, மந்திரி, அக்கௌண்ட்டு இல்லைங்களா, ஆடிட்டிங் பார்க்குறாங்களேங்க, வங்கி தொழில், எல்லா சமூகத்தில் மதிப்புக்குரிய தொழில்கள் தான் அது குரு பகவான், மதிப்புக்குரிய தொழில். அப்புறம் 5ல இந்த பொருட்காரத்து இது சிறப்புங்களா? 7ல பொருட்காரத்துவம் வியாபாரத்தை குறிக்கும். 7ஆம் பாவம். யாராச்சும் வியாபாரம் பண்றாங்களா இருந்தா அருமையான வியாபாரம், மிகச்சிறப்பான வியாபார அமைப்பு. குரு வந்து மொத்த வியாபாரத்தை குறிப்பார், சரிங்களா, ஹோல்சேல் பிசினஸ். 7ஆம் இடம் வியாபாரத்தை குறிக்குது. 7ஆம் யார் என்ன வியாபாரம் பண்றாங்களோ அந்த வியாபாரம், இந்த ஜாதகர் சிம்மத்துல லக்னம் இருக்கிற சிம்ம லக்னத்துல குரு இருக்கிற ஜாதகர் வியாபாரம் பண்ணாங்கன்னா வியாபாரம் சிறப்பு, சரிங்களா? அடுத்தது என்னங்க பொருட்காரத்துல?
நண்பர்களை குறிக்கும். சிறந்த நண்பர்களா இருப்பாங்க, நல்ல நண்பர்களா இருப்பாங்க, அருமையான நண்பர்களா அமைவாங்க. சரிங்களா? நல்ல நண்பர்களா இருப்பாங்க. அதோட 7ஆம் இடம் என்னங்க? கூட்டு தொழில். கூட்டு தொழில் சிறப்படையும். குரு பார்த்தா எல்லாமே சிறப்பு, கூட்டு தொழில் சிறப்படையும். அப்புறம் என்னங்க? சமூகத்தை குறிக்க 7, லக்னத்துக்கு நேர், லக்ன ஜாதகர் 7, அவருக்கு நேரா இருக்கிற ஊர் உலகம் மனிதர்கள் எல்லாமே. அப்ப அந்த சமூகத்தினுடைய அங்கீகாரம் கிடைக்கும் குரு பார்க்கும்போது. இவருடைய செயல்கள் நல்ல செயல்களா இருக்கிறதுனால நல்ல செயல்களை தான் சமூகம் அங்கீகரிக்கும் இல்லைங்களா? அப்ப அந்த இவருடைய ஒழுக்கமான நல்ல செயல்களை சமூகம் அங்கீகரிக்கும், சமூகத்தினுடைய அங்கீகாரம் கிடைக்கும். இப்படி இந்த மாதிரி 7க்குண்டான பொருட்காரத்தும் சிறப்படைஞ்சிருதுங்களா? அப்படி 9ஆம் பார்த்துக்குவாங்க. 9 இருக்கிற 12 ராசி கட்டங்களிலேயும் ஜாதகர் குறிக்கிற லக்னத்தை தவிர்த்து மற்ற 11 அமைப்புகளிலேயும் ஒரு மனிதனுக்கான உயர்ந்த தன்மைகளை பண்புகளை வைத்திருக்கிற பாவகம் 9ஆம் பாவகம். அது சிறக்குது. பாக்கியம், அதிர்ஷ்டம், நேர்மை, ஒழுக்கம், தான தர்மம், ஆன்மீகம், குருவை குறிக்கிறது, இறைவனை குறிக்கிறது, புண்ணிய ஸ்தலங்கள், உயர்கல்வி, எல்லாம் வெளிநாட்டு பயணம், நீண்டதோர் பயணம், புண்ணிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வர்றது பூரா, அதாவது எதுவெல்லாம் இந்த உலகத்தில் சிறந்ததோ அந்த தன்மைகளை எல்லாம் வச்சிருக்கிறது 9ஆம் பாவம். அதை பார்க்கிறார் குரு. இன்னொன்னு தெரியுங்களா? புனித எதுவெல்லாம் புனிதமோ அதை பூரா குரு குறிப்பார். புனிதமான அமைப்புகள் இந்த உலகத்தில் எதுவோ அதை பூரா குரு குறிப்பார். அனுஷ்டானம், ஆச்சாரம், ஆன்மீகம், கோவில்கள், புண்ணிய ஸ்தலங்கள், புனித ஸ்தலங்கள் எல்லாம் எதுவெல்லாம் புனிதமா இருக்குதோ புனிதமான அமைப்புகள் எல்லாமே குரு குறிப்பார். 9க்குள்ள எல்லாம் அந்த புனிதமான தன்மைகள் எல்லாம் அங்க இருக்குது. அப்போ 9ஆம் பாவத்தினுடைய அந்த தன்மைகள் ஜாதகர்கிட்ட சிறந்து வளரும். நல்ல தர்ம சிந்தனை, சத்திய நெறி, அறநெறி, நல்ல பாக்கிய அதிர்ஷ்டம் கிடைக்கும். 9ஆம் பாவத்தை பார்க்குறாங்க. பாக்கிய அதிர்ஷ்டம் என்னங்க? வாழ்க்கையில் உயர்வதற்கான சிறந்த வாய்ப்புகள், அதை சிறந்த அமைப்புகளை கொடுத்துரும் 9ஆம் பாவத்தை பார்க்கும்போது. சரிங்களா? நல்ல ஆன்மீக நடவடிக்கை உள்ளவங்களா, தான தர்மம் பண்றவங்களா, கோயில் கொடுத்து போறவங்களா, புனித ஸ்தலங்களுக்கு போறவங்களா, சமூகத்துல வந்து மதிக்கப்படத்தக்க கூடிய ஆன்மீகவாதிகள். இந்த அயோக்கிய போலிச்சாமியார் இருக்கிறாங்க, அந்த மாதிரி போலிச்சாமியார்கள் நல்ல ஆன்மீகவாதிகளா இருப்பாங்க. குரு பகவான் ஆன்மீகத்திற்கு காரணமானவர். அவரே ஆன்மீக வீடுன்னு சொல்லலாம் 9ஆம் பாவம். அதை பார்க்கிறார். நல்ல ஒழுக்கம், நேர்மை எல்லாம் சிறந்து விளங்கக்கூடிய அமைப்பு 9ஆம் பாவத்தை குரு பகவான் லக்னத்திலிருந்து பார்க்கும்போது எவ்வளவு ஒரு அமைப்பு, சிறந்த அமைப்பு பார்த்தீங்க. சொன்னா எத்தனை ஒரு 2 மணி நேரம் வேணாலும் சொல்லலாம். ஆனா நேரத்தை கருதி நான் ரொம்ப ரொம்ப சுருக்கி சுருக்கி சொல்லிட்டு வர்றேன். சுருக்கி அப்பவும் ஒரு 15 நிமிஷம் ஆயிரும். 10 நிமிஷத்துக்குள்ளேயே சொல்லலான்னு பார்த்தா, ஏன்னா 10 நிமிஷம் பார்க்கறது எல்லாரும் விரும்புவாங்க, ஆனா முடியறது இல்லை. இப்ப பாருங்க, இதுல 5ஆம் பாவகம் ஒரு திரிகோணமா பாக்கியஸ்தானமா, 7ஆம் இடம் கேந்திரமா, 9ஆம் இடம் திரிகோணமா, எப்படி பாருங்க. 1ஆம் இடம் திரிகோணஸ்தானத்துக்கும் தலைமை ஸ்தானம், கேந்திர ஸ்தானத்துக்கு தலைமை ஸ்தானம். அங்கு உட்கார்ந்து குரு பகவான் 3 நல்ல சிறந்த ஸ்தானங்களை பார்த்துறாரு. 5ங்கிற பாக்கியஸ்தானம், 7ங்கிற களத்திரஸ்தானம், 9ங்கிற பாக்கியஸ்தானம். புத்திரஸ்தானம், பூர்வீஸ்தானம், கலைகள் உண்டானது, எல்லா வகையா இந்த உண்டானது. ஒரு மனிதனுக்கு வந்து புகழ் தரக்கூடியதுங்கிறது என்னங்க? அரசியல், ஆன்மீகம், கலை, இதுதானுங்களே. இந்த விளையாட்டுத்துறை இதுதானே புகழ் தரக்கூடியது. இந்த கிரிக்கெட்டை பார்க்கறதுக்கு எப்படி பாரு அலைகிறாங்க விளையாட்டுத்துறை இல்லைங்களா? அது எல்லாமே 5க்குள் இருக்குது. அப்ப அது 5 சிறப்படைகிறது இல்லைங்களா? 7 அப்ப பார்த்தோம், 7 9 எல்லா வகையிலையும் 2 திரிகோணஸ்தானம், 1 கேந்திரஸ்தானம் சிறப்படையுது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான அமைப்பு லக்னத்தில் குரு இருக்கும்போது. லக்னம்ங்கிறது என்னங்க? ஜாதகர், ஜாதகருடைய குணநலன்கள், ஜாதகருடைய அறிவு, ஆற்றல், செயல்திறன், ஜாதகருடைய முயற்சி, ஜாதகருடைய தன்னம்பிக்கை, ஜாதகருடைய வெற்றி, ஜாதகருடைய ஆளுமை திறன், இது எல்லாம் லக்னத்துக்குள்ள இருக்குது. அது எல்லாமே ஜாதகர்கிட்ட இருக்கு. சிம்ம லக்னத்திலே குரு பகவான் இருக்கிற போது அந்த லக்ன பாவத்தினுடைய தன்மைகளான தோற்றமும் நல்லா இருக்கும், நல்ல அந்தஸ்து, தன்னம்பிக்கை, முயற்சி, விடாமுயற்சி, செயல்திறன், ஆளுமை திறன், இது எல்லாம் போக மிகச்சிறந்த கண்ணியவான், ஒழுக்கமானவர், நேர்மையானவர், மரியாதைக்குரியவர், சமூகத்தில் போற்றுதலுக்கும் புகழுக்குரியவரான திகழக்கூடிய அமைப்பு, செல்வம், செல்வாக்கு, செழிப்பு, எல்லா அமைப்புகளையும் தரக்கூடிய. நீங்க இப்ப இந்த பார்த்தோம் பாத்தீங்களா, லக்னத்திலிருந்து 5 பார்க்கிற, 7 9 பார்க்கிறாரு பாத்தீங்களா? எந்த வகையிலையும் இந்த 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 4 பாவங்கள் கெடாம, லக்ன பாவம் கெடாம, குரு கெடாம, 5ஆம் பாவம் எந்த வகையிலும் கெடாம, 7ஆம் பாவம் எந்த வகையில் கெடாம, 9ஆம் பாவம் எந்த வகையில் கெடாம, தசாபுத்தியும் கெட்ட தசாபுத்தி வராம ஒரு மனிதனுக்கு அமைஞ்சிருச்சுன்னு வைங்க, அவங்க தான் பாத்தீங்கன்னா பிறந்ததுல இருந்தே சும்மா சக்க போடு போடுற வாழ்க்கை, செல்வ செழிப்போட ஆண்டு அனுபவிக்கிற வாழ்க்கையில அவங்க தான் ஆண்டு அனுபவிச்சு அவங்க என்ன பூர்வ ஜென்ம புண்ணியம், பூர்வ புண்ணியம் தான் இந்த ஜென்மத்தில் அவங்களுக்கு அப்படி ஒரு யோக வாழ்க்கைங்கிறது ஜோதிட விதி. நம்ம காலங்காலமா முன்னோர்கள் சொல்லிட்டு இருக்கிற ஒரு ஒரு உண்மை, ஒரு அடிப்படையான மனித வாழ்க்கைக்கு அடிப்படையான ஒரு கருத்து இல்லைங்களா? இதை வந்து 5ஆம் அதிபதி வந்து லக்னத்தில் உட்கார்றதையே ஜோதிடர் என்ன சொல்லுது தெரியுங்களா? பூர்வ புண்ணியத்தினுடைய அந்த புண்ணியத்தினால, பூர்வத்தில் செஞ்ச புண்ணியத்தினாலதான் இந்த ஜென்மத்துல யோக வாழ்வு, அதுதான் 5ஆம் அதிபதி லக்னத்தில் உட்கார்றதுங்கிறது ஜோதிட விதியே. பூர்வத்தில் செஞ்ச புண்ணியம் தான் இந்த ஜென்மத்துல பாக்யாதிபதி லக்னத்தில் உட்கார்றார். அப்படிப்பட்ட யோகம் இந்த சிம்ம லக்னத்துக்காரங்களுக்கு லக்னத்தில் வந்து 5ஆம் அதிபதியாகி லக்னத்தில் உட்கார்ந்து லக்னமும் சிறப்படைந்து, 5ஆம் பாவம் புத்திரஸ்தானம் சிறப்படைந்து, 7ஆம் இடம் சிறப்படைந்து, 9ஆம் இடம் சிறப்படைந்து, மிகச்சிறந்த பூர்வ புண்ணியத்தாலே இந்த ஜென்மத்தில் அவர்களுக்கு மிகச்சிறந்த யோக அமைப்பு அமைந்திருக்கிறது. சிம்ம லக்னக்காரர்கள், சிம்ம லக்னத்தில் குரு இருப்பவர்கள் கொடுத்து வைத்தவர்கள் என்று சொல்லி அடுத்த காணொளியில் வேறொரு தலைப்பில் நாம வந்து முதல்ல மேச லக்னத்துக்கு பார்த்தோம், மேசத்துல சூரியன் பார்த்தோம், அடுத்து ரிஷபத்துல சந்திரனை பார்த்தோம், அடுத்து மிதுனத்துல செவ்வாயை பார்த்தோம், அடுத்து கடகத்துல புதனை பார்த்தோம். சரிங்களா? இப்படி ராசி வாரியா கிரக வரிசையா, ராசி வரிசையா, 12 ராசி வரிசையாவும் கிரக வரிசையாவும் முதல்ல சூரியன், ரெண்டாவது சந்திரன், மூணாவது செவ்வாய், நாலாவது புதன், அஞ்சாவது குரு பார்த்திருக்கிறோம். அடுத்த காணொலியில் சுக்கிரன் அடுத்த லக்னமான கன்னி லக்னத்திலே இருந்தால் ஜாதகர் எப்படிப்பட்ட செயலுள்ளவர், எப்படிப்பட்ட பலன்கள் அந்த ஜாதகருக்கு கிடைக்கும் என்கிற தலைப்பில் உங்களோடு பேசுகிறேன். சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு நன்றி, செய்யாதவர்கள் செய்யுங்கள். விடைபெறுகிறேன். வணக்கம்.